अस्सलाम वालेकुम। हाँ दोस्तों, कैसे है? अभी नमाज को जाना का है। इधर 4:15 को अज़ा है क्या, 4:15 को अज़ा होना का टाइम है अभी। अभी एक लहजा में अज़ा होंगी इधर, अभी चालू हो जाएंगे अज़ा इधर। अभी 4:15 हो जाएंगे तो इंडियन टाइम 2.5 घंटा फ़र्क। अभी इंडिया में टाइम 5:30, 6:30, 7, 7 का टाइम, 7 का नज़दीक होना जाता है टाइम इंडिया में अभी। माशाअल्लाह 7 बजे जाता है इंडिया का टाइम। इंशाअल्लाह दुआ करो अल्लाह के पास, क्या अल्लाह के पास दुआ करो इंशाअल्लाह सब मुसलमानों को नमाज जाना का हयाती देंगे अल्लाह ताला सबको भी। अभी देखो एक जगह जाएंगे, अभी चाय पी के आके मस्जिद जाऊंगा। देखो ना कितना आदमी अभी रोड में फिरेंगा, मुसलमान है, नमाज को जाना भी मुश्किल आता है। अल्लाह के घर को जाना बहुत दुनिया में नाराज़ होता है। मालूम है? ऐसा बहुत अल्लाह के घर को जाना नाराज़ होता है इंसान। ऐसा दुनिया में चलता है। अभी एक इंसान को हम एक वीडियो बना के देंगे, इधर अभी सीधा नमाज को जाऊंगा, अजान देंगे ना, एक दो रकत नमाज नहीं पढ़ूंगा, सीधा बातें खाने के साथ बात कलक बैठ जाऊंगा उधर जाएगा तो। अभी उसको देखो, इसका वीडियो लगता नहीं।
இதுதாங்க ஹராத், புரியுதுங்களா? பள்ளிவாசல் இருக்குது பாருங்கள். இதுதான் ஹராது. நான் சொன்ன ஊர் வந்துட்டேன். இப்போ அதுலேருந்து நம்ம வேலை தொடங்க ஆரம்பிக்கலாம், புரியுதுங்களா? இந்த பக்கம் ஊரை திரும்பினா தான் உங்களுக்கு நல்ல பெரிய ஊர் கிடைக்கும். அப்போது நம்ம வேலை தொடங்க ஆரம்பிக்க போகிறோம். இன்னும் அந்த வண்டிலாம் வந்து திரும்பிச்சுல, அந்த இடம்தான் நம்மளுக்கு ஹராது. திரும்பினாக்கா ஹராது தெரியும். ஊர் பேர் இதுவும் ஹராத் தான். இந்த விட சிட்டியை கொஞ்சம் கடை கிடலாம் இருக்கிற ஏரியா அது. ஆமாம், பாருங்கள், இங்கே மனுஷன் நடந்து போகிறதுக்குன்னு ஒரு வழி. ஆமாம், இதில் சைக்கிள் ஓட்டின்னு போகலாம், வண்டி ஓட்டி ஸ்கூட்டி ஓட்டின்னு போகலாம். ஸ்கூட்டினாக்கா பெட்ரோல் வண்டி இல்லை, எலக்ட்ரிக் பைக்கு, அது ஓட்டின்னு போகலாம் இந்த லைனில். இது வந்து ஃபுல்லாக வந்து குவார்ட்டர்ஸ் போல் இருக்குது. அதனால தான் இவ்வளோ பந்தோபஸ்து பண்ணி வச்சுக்கிறான். இல்லைன்னா இவ்வளோ பந்தோபஸ்து பண்ண மாட்டான் ரோட்டில். இது எல்லாமே குவார்ட்டர்ஸ்ன்னு நினைக்கிறேன், போலீஸ்காரங்க இருக்கிறதுக்கு ஃபுல்லாக தான். அதே போல் இது போலீஸ் ஸ்டேஷனு, இதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனு. வீடியோ பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க, ஆல்ரெடி அலோட் இல்லை. அது வந்துச்சு ஹராது. ஆமாம், அந்த ரவுண்டா போர்டு திரும்பினாக்கா ஹராத் தாங்க. நம்ம அது வரைக்கும் நிம்மதியாக இந்த பக்கம் நடந்து போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். புரியுதுங்களா? எந்த ஒரு கஷ்டம். விளையாடுறதுக்கு கார்டன்லாம் இருக்குங்க உள்ள, பசங்க விளையாடுறதுக்கு. புரியுதுங்களா? இப்போது அந்த இடத்துக்கு தான் நான் திரும்பத்துக்கு தான் போகிறேன். இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிடுவேன் இந்த ஏரியா விட்டு.
ஓகேங்க, இப்போ இந்த கார் போய் திரும்புது பாருங்கள், அதுதாங்க ஹராது. நான் வரக்குள்ளே அந்த சிட்டியோடைய பஸ் ஸ்டாப்பு இப்போ திரும்ப நான் போட்டுருவேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். அதுக்குள்ளே வீடியோ டைம் வேஸ்ட்டாக ஓடின்னு இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு லைக்கு கமெண்டு எதுவுமே இல்லைங்க. மானிட்டேஷனே ஆயிடுச்சு, பைசா தான் வர மாட்டேங்குது, நியூஸே போக மாட்டேங்குது நம்மளதெல்லாம். விடுங்க, அதை பற்றி கவலை இல்லை. நேற்று கூட ஒருத்தர் சொல்லி டெய்லி வீடியோ பிடிச்சி போடுறேன், மானிட்டேஷனு ஆக மாட்டேங்குது, 4000 ஆக மாட்டேங்குது என்ன அப்படின்றாரு. அதான் நம்மளை மாதிரி மக்களுக்கு தான் அது போகாது, அது வேணால் உண்மைதான். அது ஜோக் அடித்து போடுறவன், அது அடித்து போடுறவன், மக்களுக்கு பார்க்குறதுக்காக தானே இந்த காலத்தில் லைக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு போடுறவங்களதெல்லாம் லைக் பண்ணி போட பார்க்க மாட்டாங்களே. என்னடா இது ஒரு ஊரே காமிக்கிறானே அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. பாருங்கள், இது தாங்க ஹராது வந்துச்சா? ஓகேவா? இதுக்கு மேலே நம்ம வேலை தொடங்கலாம். ஓகே பாருங்கள், இதுதான் நம்ம சொல்கிறாங்களே என்ன தெரியுமா, நம்ம பஹ்ரைனில் ஹராதில் வண்டிங்க ரிப்பேர் செய்கிற இடம். இதை போல் வந்து நிறைய இடத்துல இருக்குது. இது ஹராது கேரேஜ். ஆமாம், இது எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் பழசு புதுசு எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் வண்டி லோடு. இதை நம்ம ஊரில் வண்டி டோப் போட்டு இசுன்னு போகிறாங்களா, இங்கெல்லாம் இங்கே இப்படி கிடையாதுங்க. இதெல்லாம் வண்டி வச்சு தான் ஏற்றுன்னு போகணும். பெரு பஸ்ஸு லாரியோ எதுனா விபத்துனா அதுக்கு மாத்திரம் இங்கே டோப் போடுறாங்க. டோப்புனாக்கா அதுவும் ஃப்ரண்ட் வீலு கொக்கி போட்டு தூக்கிட்டு பேக் வீலு மாட்டும் கறங்கும். அந்த மாதிரி தான் டோப் போடுவாங்க. ஒரு வண்டி ஃப்ரண்ட்டில் ஒரு வண்டி பேக்கில் எஸ்ன்னு போகிறதெல்லாம் கிடையாது. இங்கே வந்து டோப் போட்டு தான் எடுத்துன்னு போவோம். டோப்புனாக்கா இங்கே கொக்கி போட்டுருவாங்க, அது போட்டு தான் இங்கே வண்டி எடுப்பாங்க. இங்கே கார்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா காரோட கார் இசுன்னு போக மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு வண்டி இங்கே இருக்குது, அதை வச்சு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் ரிப்பேருக்கு. இந்த பஹ்ரைனோட ரூல்ஸ் அது. நம்ம ஊர் மாதிரிலாம் டோப் போட்டுலாம் இசுன்னு போக மாட்டாங்க. இதுதான் வண்டியோட கேரேஜு. யாருக்கு எங்கே இஷ்டப்படுதோ அங்கே ரிப்பேர் செஞ்சுக்கலாம் வண்டிங்க. புரியுதுங்களா? இது ஃபுல்லாக கேரேஜ். நாங்கள் போக வேண்டிய இடம் வந்தாச்சு. அப்படியே இந்த லைனில் மாறி போகணும்னு நினைக்கிறேன்டா, இந்த பக்கம் இல்லைடா அது. சரி, ஓகே. தண்ணி ஒரு மாதிரியாக இருக்குது. தண்ணி ஒரு மாதிரியாக இருக்கு. இதுதான் சுச்சுவேஷன். பாருங்க, இது ஃபுல்லாக கேரேஜ். எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள். நம்ம ஊரில் இந்த மாதிரி வண்டி பார்க்கணுன்னாக்கா பார், தண்ணி போட்டு வரைக்கும் எல்லாமே நிற்குதுங்க. எல்லாம் ரிப்பேருக்கு தான், மெக்கானிக்கல் செட்டுக்கு வந்துக்குது எல்லாமே. இங்கே வேலை செய்கிறவங்க வந்து இந்தியன் ஆள் இருக்கிறாங்க, நேபாள், எல்லா கண்ட்ரிக்காரும் இருக்கிறாங்க மெக்கானிக்கலுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்குது பாருங்கள். எல்லாம் கேரேஜ் தான், புரியுதா? ஆமாம், இந்த மாதிரி இருக்கக்குள்ள நம்ம ஊரில் இவ்வளோ வண்டி பார்க்கணுன்னா எங்கே பார்க்கலாம் தெரியுமா? நம்ம இந்தியன் போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்கலாம். இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வண்டி இவ்வளோ பார்க்க முடியாது, மெக்கானிக்கல் செட்டில் பார்க்கலாம். ஆமாம், இந்த வண்டிங்கெல்லாம் பார்க்கணுன்னா இந்தியன் போலீஸ் ஸ்டேஷனில் பார்க்கலாம் நம்ம ஊரில். புரியுதுங்களா? பாருங்கள் எவ்வளோ வண்டி இருக்குது. எந்த தெருவில் சுற்றினாலும் காருங்க தான் நிற்பாங்க, வேலைக்குன்னு கார் இருக்கும். இந்த சுற்றி வட்டா ஏரியாவும் ஃபுல்லாக கேரேஜ் தான்.
பாரு, வண்டி காரு இன்னும் இறக்கலை, வண்டியிலே இருக்குது. வண்டியில் தான் இருக்குது, அந்த வண்டியில். ஓகேவா? இப்போது பாருங்கள், ஃபுல்லாக கேரேஜ் தான் இதெல்லாம், ஃபுல்லு கேரேஜ். ஓகே, இப்போ நம்ம போயிட்டு வேலை பார்க்குற இடம் வந்தாச்சு. அந்த தெருவில் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போய் 22 பஸ் பிடிச்சிட்டு மனாமா போகலாம்.